श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. श्रीस्तुति श्लोकं 14. आलोक्य त्वाम् अमृतसहजे विष्णुवक्षस्थलस्थां शापाक्रान्ता शरणमगमन् सावरोधाः सुरेन्द्राः लब्ध्वा भूयस्त्रिभुवनमिदं लक्षितं त्वत्कटाक्षैः सर्वाकारस्थिरसमुदयां சம்பதம் நிர்விசந்தி. பதபதார்த்தம். அமிர்த சகஜே க்ஷீராப்தியில் பால் கடைந்த பொழுது தோன்றிய அமுதத்துடன் பிறப்பான பெரிய பிராட்டியே, சாப துர்வாச முனிவரின் சாபத்தால் ஆக்ராந்தாகா எல்லா வழியிலும் சூழப்பட்டவர்களும் சாவரோதாகா அவரவர் தம் தமது மனைவிமாருடன் கூடியவர்களாகவும் உள்ள சுரேந்திராகா தேவர் தலைவர்கள் யாவரும் விஷ்ணு எங்கும் வியாபித்துள்ள எம்பெருமானின் வக்ஷஸ்தலஸ்தாம் திருமார்பு பிரதேசத்திலிருக்கும் துவாம் தேவரீரை ஆலோக்கிய நன்கு சேவித்து கொண்டு சரணம் அடைக்கலமாக அகமன் அடைந்தார்கள். துவத்து தேவரீருடைய கடாட்சைகி கடைக்கண் பார்வைகளால் லக்ஷிதம் பார்வையிடப்பட்ட இதம் இந்த திரிபுவனம் மூவகையான உலகமும் பூயகா மீண்டும் லப்த்வா அடையப்பட்டு சர்வாகார எல்லா பிரகாரத்தாலும் ஸ்திர நிலையான சமுதயாம் மென்மேலும் வளர்ச்சியை உடைய சம்பதம் செல்வங்களை நிர்விசந்தி அனுபவித்து வருகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். போன ஸ்லோகத்தில் அந்த திருவபிஷேகத்தை பற்றி கூறிய நம் சுவாமி அந்த அமிர்த மதனத்துக்கு காரணத்தை இந்த ஸ்லோகத்தில் சொல்லி அதோட பலனையும் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கொடுக்கிறார். பொதுவில் நமக்கு இந்த அமிர்த மதனத்துக்கான காரணம் தெரியும்னாலும் இதில் ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு கொடுக்குறார். ஒரு தடவை திருப்பாற்கடலில் துர்வாச மகரிஷி போய் திவ்ய தம்பதிகளை சேவிச்சுட்டு திருப்பி வரும்பொழுது ஒரு பெரியவர் ஒரு மகரிஷி நம்ம எதிர்க்க வராரே அப்படின்றதுனால ஒரு கந்தர்வ ஸ்திரீயானவள் பிராட்டிக்கு சாத்தின மாலையை பிரசாதமாக பகவத் பிரசாதமாக அந்த மாலையை இவர்கிட்ட கொடுக்குறார். அப்படி இவர் துர்வாச முனிவர் அந்த மாலையை வாங்கிட்டு வர வழியில் தேவேந்திரனை பார்க்குறார். அவர் தேவேந்திரன் வந்து ஐராவதத்தின் மேலே ஏறிக்கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த பகவத் பிரசாதமான மாலை ஒரு ராஜாவை பார்க்கும்பொழுது ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பிராட்டியோட மாலையாக இருக்கேன்னு அவர் ரொம்ப உகந்து இந்த மாலையை இந்திரன் கிட்ட கொடுக்குறார். இதை வாங்கின இந்திரனானவர் அந்த செல்வ செருக்குனால தான் மூணு உலகத்துக்கும் அதிபதின்ற அந்த இருமாப்புல அதை தன்னோட வாகனமான அந்த ஐராவதத்துக்கிட்ட கொடுக்க அது யானையானது அதோட மகிமை தெரியாமல் தூக்கி போட்டுடுறது. இதனால் துர்வாசருக்கு பயங்கர கோபம் வந்துடுறது.
துர்வாசர் அப்படின்னாலே நமக்கே தெரியும் அவர் எப்பேற்பட்ட கோபக்காரர்னு. அவரே ஒரு இடத்துல சொல்றார், அக்ஷாந்தி சார சர்வஸ்வம், பொறுமை இல்லாத நிலையின் சாரமே வடிவெடுத்தவன் நான் அப்படின்னு அவரே சொல்றார். அவருக்கு அப்படி துளி கூட பொறுமைன்றதே இல்லாதவர். அவருக்கு அப்பேற்பட்ட கோபம் வந்துடுறது. அவர் உடனே இந்திரனை பார்த்து கோபமாக சாபம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். நீ வந்து மற்ற மகரிஷிகள் மாதிரி உன்னை பார்த்த உடனே துதிக்கிறது, உன்னை போற்றி பாடுறது, அந்த மாதிரியான சாதாரண மகரிஷின்னு என்னை நினச்சுட்டியா? நான் இப்போ உனக்கு சாபம் கொடுக்குறேன். ஹர்ஷோத்புல்லக போலேன ந சாபி சிரசா திருதா அப்படின்னு இந்த மூணு லோகத்துக்கும் தலைவனாக இருக்கிற அந்த இருமாப்புனால தானே நீ இவ்வளோ அலட்சியம் பண்ண நான் கொடுத்த அந்த பூமாலைய பிராட்டியோடத, அதனால் இத்தனை ஐஸ்வர்யங்களும் உன்னை விட்டு போய்விடட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்ற. இப்போது இந்திரனுக்கு அந்த சாபத்தோட விபரீதம் புரியறது. ஆனால் அந்த சாபமானது பலிக்க தொடங்கிறது. இந்த சாபத்தினால மூணு லோகத்திலேயும் அந்த லக்ஷ்மி கடாட்சங்கிறது மறைஞ்சு போய் ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்கு பயங்கர சண்டை வர ஆரம்பிக்கிறது. பூலோகத்தில் யாகங்கள் எல்லாம் நின்று போயிடுறது. யாகங்களில் வரக்கூடிய ஹவிசு தான் இவாளுக்கான உணவு, தேவர்களுக்கான உணவு. அந்த யாகங்கள்லாம் நின்று போன உடனே, அந்த லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் போன உடனே, சண்டைகள் மூண்ட உடனே இவாளுக்கான அந்த ஹவிஸ் இல்லாமல் பலமானது குறைய ஆரம்பிக்கிறது. இவா பலம் குறைஞ்ச நேரம்ன்றது ஒரு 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 காரணமாகவும், அதே சமயத்தில் லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் துர்பிக்ஷம் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனாலையும் இந்த அசுரர்களுக்கான பலமானது ஜாஸ்தி ஆயிடுறது. அதனால என்ன பண்றாவா அப்படின்னா நேர வந்து இந்த இந்திரலோகத்தை முற்றுகையிட்டுறா. சுத்தீவிர அவ வந்து அதை கைப்பற்றிடுறா. இப்போ வேற வழியே இல்லாமல் இந்திரன் வந்து அந்த இந்திரலோகத்தை விட்டு வெளில வர வேண்டிய நிலைமை வந்து பிரம்மாவை போய் பிரார்த்திச்சுண்டு, பிரம்மாவானவர் இதுக்கு பெருமாளால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு பெருமாள் கிட்ட அழைச்சின்னு போறார் இத்தனை தேவர் கூட்டத்தையும். இவா இத்தனை பேரும் போய் பெருமாள் கிட்ட வேண்டா. போகும்போது இவா எப்படி போறா அப்படின்னா பத்னிகளோட போறா. இதை நம் சுவாமி தான் அவ்வளவு அதுல இருக்கிற நுணுக்கத்தோட கொடுத்துருக்கார். சாவரோதா சுரேந்திராகா, பெருமாளை போய் சேவிக்க போகும்போது பத்னியோட போய் இவா வந்து தன்னுடைய அந்த இயலாமையை சொல்லி சரணாகதி பண்ணி நீ தான் எம்மை காப்பாற்றணும் அப்படின்னு அத்தனை பேரும். ஏன்னா பத்னிகளோட போகும்பொழுது அந்த பத்னிகள்னா பத்னிகள் மட்டும் இல்லை, அந்த குழந்தை குட்டிகள் அத்தனையோட போகும்பொழுது அதோட தீவிரமானது இன்னும் நன்னா புரியும் அப்படிங்கிறதும், எப்பவுமே பெருமாளை சேவிக்க போகும்போது தம்பதிகளாக போகணும் அப்படிங்கிற அந்த சாஸ்திர நுணுக்கத்தையும் சொல்றதுக்காக நம் சுவாமி சாவரோதா சுரேந்திராகா பத்னிகளோட இவா போய் சேவிச்சா அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார்.
அவளை பார்த்து அவளோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அதுக்காக தான் இந்த அமிர்த மதனமே வந்தது. அந்த அமிர்த மதனத்திலேருந்து பிராட்டியானவள் எப்படி வந்தா, அவளுக்கு அந்த திருவபிஷேகமானது எப்படி நடந்தது, திக்கஜா ஹேம பாத்திரஸ்தம் ஆதாய விமலம் ஜலம் ஸ்நாபாயம் சக்ரிரே தேவிம் சர்வலோக மகேஸ்வரி அப்படின்னு அந்த அஷ்டதிக்கஜங்கள் எப்படி அந்த பிராட்டிக்கு அபிஷேகம் பண்ணினான்றதை போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம் சுவாமி அமிர்த சகஜே அப்படின்னார். பிராட்டியை சொல்லும்போது க்ஷீராப்தியில கடைஞ்ச போது அமுதத்துடன் உடன்பிறப்பான பிராட்டியே அப்படின்னார். அமுதம் மட்டும் வரல, பிராட்டி மட்டும் வரல, இன்னும் சில விஷயங்கள்லாமும் இந்த அமிர்த மதனத்துல நமக்கு கிடைச்சது. காமதேனு வந்தப்ப மகரிஷிகள் எங்களுக்கு வேணும்னு எடுத்துண்டா. உச்சைஸ்ரவஸ் வந்தப்ப பலி சக்கரவர்த்தி எடுத்துட்டார். ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு பலி சக்கரவர்த்தி தான் அந்த இந்திரலோகத்தை ஆண்டுன்னு இருக்கிறவர். அதனால உச்சைஸ்ரவஸ் எனக்கு வேணும்னு அவர் எடுத்துட்டுட்டார். ஐராவதம் வந்த உடனே இந்திரன் எடுத்துட்டான். கௌஸ்துபம் வந்தப்போ பெருமாள் எடுத்துட்டார். பாரிஜாத மரமும் அப்சரசும் இந்திரலோகத்துக்குன்னு பொதுவில் முடிவு பண்ணான். கடைசியா தன்வந்திரியானவர் அமுத கலசத்தை எடுத்துட்டு வந்தார். ஆனா இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அந்த ஆலகால விஷமானது முதல்ல வந்தப்ப அது யார் எடுத்துக்கிறதுன்னு சண்டை வந்தப்போ யாராலையுமே அதை ஏற்றுக்க முடியாதே அப்படின்னும் போது பரமசிவனாரா அந்த ஆலகால விஷத்தை ஏத்துண்டார். ஏன் ஏத்துண்டார்ன்றதுக்கு அழகான ஒரு வரி ஸ்ரீமத் பாகவதத்துல, சர்வாத்மா பிரியதே ஹரிஹி, ஹரியின் பிரீத்திக்காக நான் இதை ஏற்கிறேன் அப்படின்னார். பெருமாளோட திருப்திக்காக நான் இந்த ஆலகால விஷத்தை ஏற்கிறேன்னு பரமசிவனார் அதில் சாய்க்கிறார். அதனால அவர் அதை ஏத்துண்டார். இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா வந்ததுக்கப்புறம் கடைசியாக தன்வந்திரி அமுதம் எடுத்துட்டு வந்தார். இந்த போன ஸ்லோகத்தில் திருவபிஷேகம் முடிஞ்சு பிராட்டியானவள் கையில் தாமரை மலரை ஏந்திண்டு வந்தா அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்தோம். பிரம்மா வந்து ஒரு தாமரை மலர் கொடுத்தார், அது வரைக்கும் தான் நம்ம அங்கே பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம்னா சுவாமி சாய்க்கிறார், விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தான், எங்கும் வியாபித்துள்ள எம்பெருமானின் திருமார்பு பிரதேசத்தில் இருக்கும் அப்படின்னு. எப்படி பெருமாளோட வக்ஷஸ்தலத்துக்கு வந்தா அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல தான் சாய்க்கிறார். இப்போ அங்க அத்தனை பேருக்கும் பிராட்டியானவள் அங்க அந்த ஆவிர்பவிச்ச உடனே, அந்த பார்க்கடல்லேருந்து ஆவிர்பவிச்ச உடனே அத்தனை பேருக்கும் பிராட்டியை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துடுத்தான். அங்கேருந்து அத்தனை பேருக்கும், அத்தனை பேர்னு சொல்லும்போது மகரிஷிகள் உட்பட அத்தனை பேருக்குமே ஆசை வந்துடுத்தான். சாதாரணமாக இப்போ நம்மளே நம்ம ஆற்றுல ஒரு பையனுக்கு வரன் பார்க்குறோம் அப்படின்னா பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கணும்னு சொல்கிறோம். சாக்ஷாத் மகாலட்சுமியே நேர பார்க்கும்போது அவள் ஆசைப்படுறதுன்றதுல ஒன்றும் அதிசயமே இருக்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட தேஜஸோட ஒளியோட அழகியா அவ அங்கே வந்து நிற்கும் பொழுது யாருக்குமே அந்த இடத்துல மனசு கலங்கும். மகரிஷிகள் உட்பட அத்தனை பேருமே ஆசைப்பட்டாலாம்.
அப்போ அங்கே சமுத்திரராஜனானவர் கடலரசன், ஏன்னா பிராட்டியோட தகப்பனார் ஸ்தானம், அதுலேருந்து தான் பிராட்டி உதிச்சாங்கிறதுனால அந்த கடலரசனானவர் சமுத்திரராஜனானவர் பிராட்டியோட தந்தை ஸ்தானத்தில் இருந்துட்டு பொண்ணுக்கு சுயம்பரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒருத்தர் ஒருத்தரையா இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். அதாவது இவளுக்கு இவா யாரையாவது பிடிக்குமான பிராட்டி முதல்லையே ஒரு எண்ணத்தோட தான் இருக்கா, ஆனால் அது அவ அப்பாவுக்கு தெரியல. அதனால அவர் ஒருத்தர் ஒருத்தரையா இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். முதல்ல துர்வாசரை காமிச்சு சொல்றார், இவர் தவ வலிமை கொண்டவர் அப்படின்னு. துர்வாசர் உள்ளிட்ட மகரிஷிகள்லாம் நிற்கிறா, தவ வலிமை கொண்டவர் அப்படின்ன உடனே பிராட்டியானவள் சொல்றா, ஆனால் இன்னும் கோபத்தை வெல்லலையே அவர் அப்படின்னு கேட்குறா. ஏன்னா அவரோட கோபத்தின் விளைவு தான் இத்தனையுமே. அதனால ஆனால் இவர் இன்னும் கோபத்தை வெல்லலையே அப்படின்னு கேட்குறா. அடுத்தது தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் வந்து நிற்கிறா. இவா ரொம்ப ஞானவான்கள்மா, இவா குருவா இருக்கா, தலைவரா இருக்கா இந்த கூட்டத்துக்கேன்றார். ஆனால் இவாளுக்கு இன்னும் நிறைய பற்று உள்ளதே, இவாளுக்கு இன்னும் அந்த பற்று போகலையே, ஞானவானா இருந்து என்ன பண்ணுறது, ஆனால் ஆசை இன்னும் இவாளுக்கு போகலையே அப்படிங்கிற. அடுத்தது சந்திரனை காமிச்சு சொல்றார், இவர் ரொம்ப அழகன்மா இவர் அப்படின்னு. ஆனால் இவருக்கு பெண்ணாசை இன்னும் விடவே இல்லையே, 27 மனைவிகள் இருக்கா, ஆனால் இவருக்கு பெண்ணாசை விடலையே அப்படிங்கிறார். அடுத்தது இந்திரனை காமிச்சு சொல்றார், இன்னைக்கு வேணா இவருக்கு பதவி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதோ இப்போ நீ வந்துட்ட இவருக்கு பதவி செல்வ செழிப்பு எல்லாமே பொதுவில் உண்டுமா அப்படின்னு. ஆனால் இவருக்கும் பெண்ணாசை போகலை, இவருக்கு அகங்காரம் போகலை, இவர் எப்பவுமே அடுத்தவாளை அண்டி இருக்கா மாதிரியே இருக்கார், அதனால வேண்டாம் அப்படின்னுடுறார். பல அரசர்கள் அங்கே வந்து நிற்கிறா, வாள்லாம் ரொம்ப பராக்கிரமசாலிமா அப்படின்னா. ஆனால் இவ எல்லாருமே காலத்துக்கு கட்டுப்பட்டவா தானே, வேண்டாம் அப்படின்ட்டா. சிபி சக்கரவர்த்தி மாதிரி கொடை வள்ளல்கள்லாம் இருக்காமா அப்படிங்கிறார். ஆனால் இவாளால் முக்தி அளிக்க முடியாதே அப்படின்னு கேட்குறார். முக்தி அளிக்க முடியாதுன்னு கேட்ட உடனே தான் அவருக்கு புரியுது, அப்படி நீ யாரதாம்மா வேணும்னு கேட்குற அப்படின்ன உடனே அப்ப பிராட்டி சொல்றா, அனைத்து கல்யாண குணங்களும் நித்தியவாசம் செய்பவராக, அஷ்ட சித்திகளும் அவரையே வணங்கி நிற்க, பரிபூரணனாக குற்றமற்றவராக ஆத்மாராமனாக இருக்கும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே எனக்கு வேணும்னு சொல்லி பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரேஹேன்னு எல்லா தேவர்களும் பார்த்துண்டு இருக்கும் பொழுதே பெருமாளுடைய திருமார்புல அந்த மாலையை சேர்த்துட்டு அவரோட வக்ஷஸ்தலத்துல ஏறி அமர்ந்தாள் பிராட்டியானவள். அப்படி அவள் அந்த வக்ஷஸ்தலத்துல அமர்ந்து அத்தனை பேரையும் கருணையோட கடாட்சிக்கிறாள். ஆலோக்கிய சரணம் அகமன், நன்கு சேவித்து கொண்டு அடைக்கலமாக இவர்கள் அனைவரும் தேவரீரை அடைந்தார்கள் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இவ இத்தனை பேரையும் அவளோட கடைக்கண்ணால அவ பார்த்த உடனே காருண்யத்தோட அவளுக்கு புரியறது, இவளை நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இவள் நம்மளுடைய தாயானவள், ஜெகன்மாதா இவோன்ற உண்மையானது அவ அத்தனை பேருக்கும் அப்பதான் புரியறது. இவ அத்தனை பேருமே தன்னுடைய குழந்தைகள்ன்ற நோக்க அந்த பார்வையிலேயே பிராட்டியானவள் கொடுக்கறாள்.
இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், அவ உன்னை அடைக்கலமாக அடைந்தார்கள், அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தொடங்குறார் திருப்பி. துவத்கடாட்சைஹி லக்ஷிதம் இதம் திரிபுவனம், இந்த உன்னுடைய கடைக்கண் பார்வைகளால நீ யாரையாவது பார்த்தேன்னா அவளுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா பூயகா லப்துவா, மீண்டும் அடையப்பட்டு அத்தனை செல்வங்களும் அவளால் திரும்பி அடையப்பட்டு, எப்பேற்பட்ட செல்வமா இருக்கு அது அப்படின்னா ஸ்திர நிலையான செல்வமா இருக்கு, அதாவது திரும்பி அழிஞ்சு போயிடாது. பிராட்டியோட பார்வை பட்டுதுன்னா கிடைக்கிற செல்வமானது நிலையான செல்வமா, சமுதயாம் மென்மேலும் வளர்ச்சியை உடைய சம்பதம் செல்வங்களை இதுவரைக்கும் சொல்லிட்டு வந்த சுவாமி இந்த இடத்துல ஒரு பதம் போடுற நிர்விசந்தி அப்படிங்கிற. நிர்விசந்தின்றது அனுபவித்து வருகிறார்கள் அப்படின்ற. மீதி எல்லாத்தையும் நடந்த கதையை சொல்லிட்டு வந்தவர் அடைக்கலமாக அடைந்தார்கள் அகமன் அப்படின்னு பாஸ்டன்ஸ்ல சொன்னவர் பிராட்டியோட அந்த அந்த திவ்ய கடாட்சமானது நம்ம மேல பட்டுதுன்னா, யார் மேல பட்டுதுன்னாலும் அவளுக்கு நித்தியமான அழிவில்லாத மென்மேலும் வளர்ச்சியை உடைய சம்பதம் செல்வங்களானது அவளால் அனுபவிக்கப்பட்டு வருகிறார்கள் அப்படின்னு பிரசன்டென்ஸ்ல சாய்க்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தை இன்னைக்கு சொல்லும் போது கூட நமக்கு அது அவ்வளோ பலன் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, சுவாமி அதை எழுதும் போதே அப்படி யோசிச்சு இன்றளவும் பிராட்டியோட காருண்யம் எப்படி இருக்கு, அந்த அனுகிரகமானது நமக்கு எப்படி இன்றளவும் வந்து கிடைக்கிறதுங்கிறத அந்த வார்த்தை பிரயோகத்திலேயே நமக்கு அவ்வளவு அழகா சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். இப்படி அவளுடைய அந்த காருண்யத்துக்கு இலக்கான அந்த இந்திரனானவர் அதுக்கப்புறமா மூன்று உலகத்தையும் திருப்பி அவருக்கு கிடைச்சது, திருப்பி அவர் அரசனா இருந்து நல்லபடி ராஜ்யம் பண்ணார். ஆனா இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப அசுரர்களும் தானே அங்க இருந்தா, பிராட்டி வந்து அவளையும் தானே பார்த்துருப்பா அப்படின்னு. இதுக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப தெளிவா ஒரு ஸ்லோகமே இருக்கு. பிராட்டி வர்றதுக்கு முன்னாடியே அசுரர்களுக்கு இது ஒன்னொன்னா அந்த சமுத்திரத்துலேருந்து அந்த அமுத மதனத்துலேருந்து கிடைக்கும் பொழுது இந்த ஆலகால விஷம்லாம் வரும்போதே அவளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடுது, இவா நம்மளை ஏமாத்துறா போல இருக்கு, இதுலேருந்து எதுவுமே வராது போல இருக்குன்னு. பிராட்டியோட வரவுக்கு முன்னாடியே அவள்லாம் கோவப்பட்டுண்டு அந்த இடத்த விட்டு நகுந்துடுறா. அவ பிராட்டி வரும்பொழுது பிராட்டியோட ஆவிர்பவத்தும் போது அந்த அந்த திவ்ய கடாட்சத்தும் போது அவ அங்கே இல்லவே இல்லை. இது ரொம்ப தெளிவாக ஸ்ரீமத் பாகவதத்துல ஸ்லோகத்துல கொடுத்துருக்கா. அவள்லாம் பிராட்டியை சேவிக்காததுனால அவளோட அனுகிரகமானது அவளுக்கு கிடைக்காமையே போயிருது.
ஒருவேளை அவ இருந்திருந்தா அவளுக்குமே அந்த நல்ல புத்தியானது கிடைச்சிருக்குமா இருக்கும். ஆனா விதி வலியது, தெய்வ சங்கல்பம், அதனால அவளால் அந்த இடத்துல இருக்க முடியாம போயிடுத்து. அதனால பிராட்டியோட அந்த அனுகிரகமானது அவளுக்கு கிடைக்காமையே போயிடுது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, பிராட்டியோட கடைக்கண் பார்வையானது எப்பேற்பட்ட ஐஸ்வர்யத்தையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வின் மூலமா நிர்தாரணம் பண்ணி இன்றளவும் கிடைக்கும் அப்படின்றத நிர்விசந்தி அப்படின்ற வார்த்தையின் மூலமா நமக்கு புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.